Hello friends, welcome to Tamil Veettu Samayal. இன்றைக்கி வந்து ரொம்பவே சுவையான ஹோட்டல் ஸ்டைல் காளான் மசாலா எப்படி செய்யலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி இந்த ரெசிபி வந்து சப்பாத்தி, நான், பரோட்டா, பூரி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த சிம்பிளான ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் சின்ன சைஸ் பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு போட்டு பொரிய விட்டுருங்க. அது கூட 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் முழு மிளகு இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாய் வந்து 6லேருந்து 7 காஞ்ச மிளகாய் நான் சேர்க்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி ரெட் சில்லி தான் நான் ஆட் பண்ணுறேன், இது கலருக்காக. நீங்கள் வேணும்னா சாதாரண காஞ்ச மிளகாய் கூட உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ இதில் வந்து 2 பெரிய வெங்காயத்தை வெட்டி சேர்த்துக்கோங்க. நான் இது ரஃப்பாக தான் வெட்டியிருக்கேன், ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து அரைக்க தான் போகிறோம். ஸோ கொஞ்ச நேரம் இது வதங்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் 2 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் 5லேருந்து 6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கால் மூடி அளவுக்கு தேங்காயை வந்து வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூட நம்ம சேர்த்து ஒரு 30 செகண்ட்ஸ் மட்டும் வதக்கிக்கிறலாம். ஸோ இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கம்ப்ளீட்டாக வந்து ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிருங்க. இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு பொரிய விட்டுருங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க.
இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மீடியம் லெவல் ஹீட்டில் ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இந்த மசாலாலாம் நல்லா குக் ஆகட்டும். இப்போ இதில் நம்ம காளான் வந்து சேர்த்துக்கலாம். நான் 200 கிராம் காளானை வந்து வெட்டி வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காளான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே குக் ஆயிரும். அதே மாதிரி இதில் வந்து தண்ணி எக்ஸ்ட்ராவாக நம்ம ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. காளான்லேயே கொஞ்சம் தண்ணி விடும். ஸோ அதுலேயே வந்து காளான் வந்து நல்லா உங்களுக்கு குக் ஆயிரும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மீடியம் லெவல் ஹீட்டில் ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. அதுக்கு இடையில வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பியும் மூடி வச்சுருங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ரொம்பவே சிம்பிளான ஈஸியான ஒரு ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ திரும்பியும் மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ இதை எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கறதுக்காக, ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வர்றதுக்காக கொஞ்சமாக நான் வந்து ஜீனி ஆட் பண்ணுறேன். 1/4 டீஸ்பூனுக்கு குறைவாக சேர்த்தா போதும். அப்புறம் கொஞ்சமாக கசூரி மேத்தி இந்த மாதிரி கசக்கி விட்டு மேலே தூவி விட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை இலையும் லைட்டாக மேலே வந்து இந்த மாதிரி தூவி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த டைமில் வந்து உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளான ஈஸியான காளான் மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு, பூரிக்கு, நான், பரோட்டா, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.